வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ண பிரச்சனைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பை நிறைவு செய்யும் வகையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி அரசு பணியாளர்களுக்கான அகவிலைப்படி ஐந்து சதவீதம் வரை உயரக்கூடும் என தெரிய வந்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஆண்டுக்கு இரண்டு முறை திருத்தப்படுகிறது. முதலாவது திருத்தம் ஜனவரி முதல் ஜூன் வரை வழங்கப்படுகிறது. இரண்டாவது திருத்தம் ஜூலை முதல் டிசம்பர் வரை வழங்கப்படுகிறது. இதற்கிடையில் புதிய டிஏ விகிதங்களை அரசாங்கம் அறிவிக்கும் வரை ஊழியர்களுக்கு ஐம்பத்தெட்டு சதவீத டிஏ வழங்கப்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இருப்பினும் டிஏ உயர்வை அரசாங்கம் அறிவித்தவுடன் அதிகரித்த தொகை நிலுவைத் தொகையுடன் சேர்த்து வழங்கப்படும். தற்போது நிலை வரும் விலைவாசி உயர்வு மற்றும் பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஐம்பத்தெட்டு சதவீத அகவிலைப்படியை அறுபத்தி மூன்று சதவீதமாக உயர்த்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மத்திய அரசால் வரும் மார்ச் மாதம் வெளியிடப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. வழக்கம் போல மத்திய அரசின் அறிவிப்பை தொடர்ந்து தமிழக அரசும் தனது ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வை உடனடியாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தின் இடைக்கால பட்ஜெட்டில் இதற்கான முறையான அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் வெளியிடுவார் என்று அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அகவிலைப்படி திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் அமலுக்கு வரும். முன்னதாக மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூலை மாதம் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் அமலுக்கு வரும். முன்னதாக மத்திய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூலை மாதம் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை ஐம்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தியது. முந்தைய நடைமுறையின்படி இந்த உயர்வை மத்திய அரசு மார்ச் மாதத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து செயல்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் நிலுவைத் தொகையுடன் கூடிய உயர்த்தப்பட்ட அகவிலைப்படியை அரசு ஊழியர்கள் தங்கள் ஏப்ரல் மாத சம்பளத்துடன் பெறுவார்கள். இந்த செய்தி அரசு ஊழியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.